ஐஷு அவ விருப்பத்துக்கு நாம எதிர்ப்பு காட்டுறோம்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டாடா. அந்த மாயா எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன்னு சொன்னதும் பாவம் அவளும் நம்பி ஒத்துக்கிட்டா. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். அழுத்தம் திருத்தமா காதலிக்க தெரிஞ்ச பொண்ணுங்களுக்கு அத கல்யாணமா மாத்திக்கிறதுக்கு நிதானமும் ரொம்ப அவசியங்கிறது புரியல.
அவ முட்டாளாவே மாறிட்டாமா. நான் கூட ஒரு டைம்ல அப்படிதாம்மா இருந்தேன். ஆனா நாளாக நாளாக புரிஞ்சுக்கிட்டு சுத்தமா மாறிட்டேன். அப்படி மாறிட்ட போது அம்மா அப்பாவோட அருமையும் அவங்களோட அவசியமும் எவ்வளவு முக்கியம்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேம்மா. இனி எந்த ஜென்மத்துக்கும் என் மனசுல எந்த ஒரு குழப்பமும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைம்மா. அது மாதிரிதாம்மா நம்ம ஐஸ்வர்யாவும் மாயா போட்டிருக்க வேஷம் கலைஞ்சதும் உண்மையை தேடி ஓடி வரப்போறா. அது வரைக்கும் கூட நம்ம வெயிட் பண்ண வேண்டாமா? நேரா போய் அவளை பார்ப்போம், அமைதியா எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவோம், புரிஞ்சுப்பாமா. அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும்.
எந்த ஒரு நல்ல காரியத்துக்காக உங்க அப்பா அம்மா எல்லாரையும் ஏமாத்தி உன்னை கூட்டிட்டு போனேனோ, கடைசியில அதை நடத்தி காட்ட முடியாம போயிடுச்சே.
அதுக்கு நீங்க ஏன் சித்தி வருத்தப்படணும்? அது முழுக்க முழுக்க என்னோட போராத காலம். ஊரு விட்டு ஊரு போனா மட்டும் விதி என்னை விட்டுறவா போது? துரத்தி அழிச்சிருச்சுல்ல.
ஒரு வகையில அது உண்மைதான். உங்க அப்பா அம்மா ரூபத்துல தான் அந்த விதி வந்தது. சாரி ஐஷு, நான் இப்படி சொன்னது உன் மனசுக்கு தப்பா கூட தோணலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பொன்னியும் ராஜாராமும் அங்க வராம இருந்திருந்தா இந்த நிமிஷம் என் ஐஸ்வர்யா சின்ன தம்பியோட ஜோடியா இங்க உட்கார்ந்து இருந்திருப்பா.
மா, நீங்க இங்கே இருங்கம்மா, நான் போய் ஐஷு கூட்டு வரேன். ஐஷு, ஐஷு, ஐஷு வெளியே வா. ஐஷு.
சூர்யா குரல் மாதிரி இருக்கு.
இரு, நான் போய் பாக்குறேன். வீடு தேடி வந்திருக்கும் விருந்தாளிகள். சரி சொல்லுங்க தம்பி, எதுக்காக வாசல்ல நின்னு கத்திட்டு இருக்கீங்க?
கத்தல, என் தங்கச்சி கூப்பிடுறேன்.
ஓஹோ, எதுக்காக அவளை கூப்பிடுறீங்க?
இதுன கேள்வி? என் தங்கச்சி அவ எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அதுக்கு தான் அவளை கூப்பிடுறேன்.
ஓ சாரிப்பா, ஐஸ்வர்யா உங்க வீட்டு பொண்ணு இல்ல. ஒரு நிமிஷம். ஐஷு வா. ஐஷு,
ஐஷோ, எப்படி இருக்க? ஒழுங்கா சாப்பிடுறியா? உன் அம்மா உன்னை பார்க்காம எப்படி இருந்தேன்னு தெரியுமா? ஏண்டி அம்மாவை பார்க்க வரல?
ஐஷு, உங்க அம்மாவும் அண்ணனும் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்காங்க.
ஆமா ஐஷு, வா வா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
வா ஐஷு,
ஐஸ்வர்யா கிளம்பு. ஐஸ்வர்யா,
வா ஐஷு போலாம்.
நான் எங்கேயும் வரல.
ஐஷுமா, இங்க பாரு, ஆத்திரமோ அவசரமோ எதுவுமே வேண்டாம். நாங்க பேசுறத கொஞ்சம் பொறுமையா கேளு.
ஆமா ஐஷு, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்படி நடக்கும்னு யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல. அதுக்காக அதே நினைச்சுக்கிட்டு வர எல்லா காலத்தையும் வீணடிச்சிட முடியாதுல்ல.
ஐஷுமா, உன்னை அப்பா எவ்வளவு மிஸ் பண்றாருன்னு தெரியுமா? நீ இல்லாம வீடே வெறிச்சோடி கிடக்குடா.
போதும், நிறுத்துறீங்களா? எதுக்கு இந்த நடிப்பு? இனியும் இதெல்லாம் பார்த்து ஏமாறுவேன்னு நினைச்சீங்களா?
ஐஷு, பார்த்து பேசு. எது நடிப்பு? அண்ணா அண்ணான்னு உயிரா இருந்துட்டு அந்த அண்ணனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கே, அதை போய் பார்க்கலான்னு ஒரு சின்ன அக்கறை கூட இல்லாம இப்படி வந்து உட்கார்ந்துருக்கே, எதனால? கூட இருக்கிறவங்க உன்னை நடிச்சு ஏமாத்துனதுனால தானே? நடிப்பு எது, உண்மை எதுன்னு எதுவும் தெரியாம புத்தி பேதலிச்சு போனதுனால தானே?
இத பாருங்க மிஸ்டர் சூர்யா, ஏதோ வந்தீங்க, அவளை கூப்பிட்டீங்க, அவ வந்தா கூட்டிட்டு போங்கன்னு நான் பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்கேன். தேவையில்லாம என்ன இழுத்து பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன்.
மாயா, என் பையன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஆ, வஞ்சக வலைய நீ விரிச்சிருக்க, அதுல விழுந்து என் பொண்ணு மாட்டிக்கிட்டு இருக்கா. உன் திறமையான நடிப்பால அவளை எதையுமே யோசிக்க விடாம பண்ணிட்டு இருக்க. இது பாரு, பிளீஸ் மாயா, போதும். இதுக்கு மேல என் பொண்ணு மனசு கெடுத்துறாது.
என்னது, அவ மனச நான் கெடுக்கிறேனா? என்ன பார்த்தா உங்களுக்கு அப்படியா தோணுது? உங்க கூடவே இத்தனை வருஷம் வாழ்ந்த பொண்ணுக்கு இப்போ உங்களை பிடிக்காம போனதுக்கு காரணம் ஏன் நடிப்பா? எப்படிதான் இப்படியெல்லாம் பேசுவீங்களோ? ஐஸ்வர்யா, ஓ முன்னாடியே உன் வீட்டு ஆளுங்க என்னை பத்தி அவ்வளவு தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஒரு தலைவிதியும் கிடையாது. தயவு செஞ்சு அவங்க கூட கிளம்பு.
சித்தி இருங்க சித்தி. அவங்க என்ன டிராமா வேணாலும் பண்ணிட்டு போட்டும், எப்படி வேணாலும் பேசட்டும். இனி உங்களை தவிர எனக்கு எந்த சொந்தமும் இல்ல.
ஐஷோ, இங்க பாருமா, ஒரு நிமிஷம் உன் அப்பாவையும் என்னையும் பத்தி யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடு. ஒரு அம்மாவா உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டி.
மா, அவகிட்ட எதுக்குமா கெஞ்சிட்டு இருக்க? வா ஐஷு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏய் ஏய்,
சூர்யா,
வா
விடு விடுன்னு
சூர்யா,
வான்னு சொல்றல.
சொல்றேன்ல சூர்யா, விடு விடு சூர்யா.
ஐஷோ,
ஏய் சூர்யா, விடு சூர்யா, சொல்றேன்ல
வா ஐஷு,
சூர்யா, டேய்
விடு, என்ன விடு
வான்னு.
சூர்யா, சொன்ன கேளு சூர்யா.
விடுங்கறல்ல, நான் எங்கேயும் வரல,
ஏ, அவ சொன்ன
ஐஷு வான்னு சொன்ன.
என்ன விடு.
வா
புரிஞ்சுப்பா, நீ கைவிடு, நான் கூட்டிட்டு
ஏய்
வா ஐஷு.
வரப்பா.
சித்தி, என்ன
வா ஐஷு,
மா ஏறுங்க.
விடுங்க, என்ன விடுங்கன்னு
சொன்ன கேளு ஐஷு,
ஐஷு,
சொல்றேன்ல, விடுங்க.
வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
சித்தி
ஐஷு.
ஐஷு.
சித்தி சித்தி, நீங்க எல்லாரும் இருக்கிற அந்த வீட்டுக்கும் எனக்கும் இனி ஒரு சம்மந்தமும் இல்ல. கட்டாயமா இழுத்துட்டு போனா நான் இனிமே அடங்கி இருந்துருவேன்னு மட்டும் தப்பு கணக்கு போடாதீங்க. ஆயுசுக்கும் இதுதான் என் வீடு, இவங்க தான் எனக்கு எல்லாமே. அதையும் மீறி என்னை இழுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்க, என் பணத்தை தான் தூக்கிட்டு போவீங்க.